பென்ஷன் திட்டத்தை
அனைவருக்கும் அமல்படுத்து.
அனைவருக்கும் அமல்படுத்து.
குழு போட்டு, குழு போட்டு.
குழு போட்டு குழுகளே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாளிகள் நாங்கள் அல்ல.
ஏமாளிகள் நாங்கள் அல்ல.
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
எச்சரிக்கை செய்கின்றோம்.
எச்சரிக்கை செய்கின்றோம்.
தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசு, தமிழக அரசு.
நம்பித்தானே ஓட்டு போட்டோம்.
நம்பித்தானே ஓட்டு போட்டோம்.
நம்பிக்கை துரோகம் செய்யலாமா?
நம்பிக்கை துரோகம் செய்யலாமா?
தமிழகத்தின் முதல்வரே.
தமிழகத்தின் முதல்வரே.
சொல்வதைத்தான் செய்வோம் என்று.
சொல்வதைத்தான் செய்வோம் என்று.
செய்வதைத்தான் சொல்வோம் என்று.
செய்வதைத்தான் சொல்வோம் என்று.
சொல்லுகின்ற முதல்வரே.
சொல்லுகின்ற முதல்வரே.
சொன்ன சொல்லு என்ன ஆச்சு?
சொன்ன சொல்லு என்னாச்சு?
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாளிகள் நாங்கள் அல்ல.
ஏமாளிகள் நாங்கள் அல்ல.
தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசு, தமிழக அரசு.
ஊதிய குழு முரண்பாடுகளை.
ஊதிய குழு முரண்பாடுகளை
உடனடியாக களைந்திடு.
உடனடியாக களைந்திடு.
தொகுப்பூதியம் பெறுவோர்களுக்கு.
தொகுப்பூதியம் பெறுவோர்களுக்கு
முறையான சம்பள விகிதம்.
முறையான சம்பள விகிதம்
வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
21 மாதங்களில்.
21 மாதங்களில்
ஊதிய நிலுவை வழங்கிடு.
ஊதிய நிலுவை வழங்கிடு.
IASம் IPSம்.
IASம் IPSம்
ஊதிய நிலுவை வாங்கியாச்சு.
ஊதிய நிலுவை வாங்கியாச்சு.
அடிமட்ட ஊழியர்களுக்கு.
அடிமட்ட ஊழியர்களுக்கு
இன்னும் இங்கே கிடைக்கவில்லை.
இன்னும் இங்கே கிடைக்கவில்லை.
தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசு, தமிழக அரசு.
எத்தனை நாள் காத்திருப்பது?
எத்தனை நாள் காத்திருப்பது?
எத்தனை நாள் காத்திருப்பது?
எத்தனை நாள் காத்திருப்பது?
மறக்க மாட்டோம், மறிக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மறுக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மறுக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மறுக்க மாட்டோம்.
மறைக்கவும் இல்லை என்று.
மறைக்கவும் இல்லை என்று.
சொல்லி சென்ற முதல்வரே.
சொல்லி சென்ற முதல்வரே.
ஜாக்டோ ஜியோ கோரிக்கைகள்.
ஜாக்டோ ஜியோ கோரிக்கைகள்.
என்ன ஆச்சு, எங்கே போச்சு?
ஆச்சு, எங்கே போச்சு?
மடை மாற்றி விட்டு புட்டு.
மடை மாற்றி விட்டு புட்டு.
பாக்கெட்டிலே போட்டுக்கொண்டு.
பாக்கெட்டிலே போட்டுக்கொண்டு.
பணமில்லை என்று சொல்லாதே.
பணம் என்று சொல்லாதே.
பஞ்ச பாட்டு பாடாதே.
பஞ்ச பாட்டு பாடாதே.
நிதியில்லை என்று சொல்லாதே.
நிதி இல்லை என்று சொல்லாதே.
நீலி கண்ணீர் வடிக்காதே.
நீலி கண்ணீர் வடிக்காதே.
தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசு, தமிழக அரசு.
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
அரசு ஊழியர் ஆசிரியர்களின்.
அரசு ஊழியர் ஆசாரியின்
நீண்ட நாள் கோரிக்கை.
நீண்ட நாள் கோரிக்கை.
உடனடியாக நிறைவேற்று.
உடனடியாக நிறைவேற்று.
தேர்தல்
திராவிட மாடல் அரசாங்கம்.
எண்ணிப்பார், எண்ணிப்பார்,
எண்ணிப்பார், எண்ணிப்பார்.
எங்களோட வாக்குகள் என்று,
எங்களோட வாக்குகளின்றி,
எங்களோட வாக்குகள் என்று,
எங்களோட வாக்குகளின்றி
அடுத்த தேர்தல் என்னாகும்?
அடுத்த தேர்தல் என்னாகும்?
எண்ணிப்பார், எண்ணிப்பார்,
எண்ணிப்பார், எண்ணிப்பார்.
நிறைவேற்று, நிறைவேற்று. போன தேர்தல் வாக்குறுதியை உடனடியாக நிறைவேற்று, உடனடியாக நிறைவேற்று. ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே. அழகாய் பேசி, அழகாய் பேசி, அழகாய் பேசி, அழகாய் பேசி. ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. பழைய பென்ஷன் திட்டத்தை, பழைய பென்ஷன் திட்டத்தை அனைவருக்கும் வழங்கிடு, அனைவருக்கும் வழங்கிடு. கலைந்திடு, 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 கலைந்திடு. ஊதிய முரண்பாடு கலைந்திடு, ஊதிய முரண்பாடு கலை. தேர்வு வைக்கின்ற, எட்டு தேர்வு வைக்கின்ற, எட்டு தேர்வு வைக்கின்ற, எட்டு தேர்வு வைக்கின்ற. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. விலக்களிக்கு விலக்களி, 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 விலக்களி. எட்டு தேர்வுக்கு விலக்களி, விலக்கு, விலக்கு, விலக்களி. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. தொகுப்பூதியம் பெறுகின்ற, தொகுப்பூதியம் பெறுகின்ற அனைவருக்கும், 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 அனைவருக்கும் முறையான சம்பள விகிதம், முறையான சம்பள.
தமிழ்நாடு முழுக்க ஜாக்டோ ஜியோ என்று வட்ட தலைநகரிலே ஆர்ப்பாட்டத்தை மாலை நேரத்திலும் காலையிலிருந்து பணி நேரத்தில் கோரிக்கை அட்டைகளை அணிந்து தன்னுடைய பணியை செய்கின்ற வரலாறை இன்று நாங்கள் தமிழ்நாடு முழுக்க நடத்தி கொண்டிருக்கின்றோம். லட்சக்கணக்கான ஆசிரியர், அரசு ஊழியர்கள், அரசு பணியாளர்கள் இதிலே இணைந்து தங்கள் பணியை ஆற்றி மாலை நேரத்திலே இந்த 10 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் கவனத்தை ஈர்க்கின்ற வகையிலே இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகின்றோம். கிட்டத்தட்ட தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியிலே பழைய பென்ஷனை தருவேன் என்று சொன்னதன் அடிப்படையில் சிபிஎஸ் ரத்து செய்திட வேண்டும் என்ற வாழ்வாதார கோரிக்கை நோக்கி எங்களுடைய பயணம் சென்று கொண்டிருக்கிறது. இடைக்காலத்திலே ஒரு குழுவை அமைத்து அந்த அறிக்கையை தந்தாலும் அதை ஏற்க மாட்டோம் என்று மறுத்து உடனடியாக நீங்கள் பழைய பென்ஷன் அறிவிக்க வேண்டும் என்கின்ற ஆர்ப்பாட்டம் இது. அது மட்டும் அல்லாமல் எப்படியாவது இந்த பென்ஷனை பெற்றே தீர வேண்டும் என்ற நிலையிலே இன்று தமிழ்நாடு முழுக்க நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். காரணம், நான் மறக்கவும் இல்லை, மறுக்கவும் இல்லை, மறைக்கவும் இல்லை என்று சொன்ன தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களே, சட்டப்பேரவையிலே நீங்கள் அறிவித்திட வேண்டும் என்ற வேண்டுகோளை வைக்கின்றோம். இல்லை என்று சொன்னால் அறிவிக்க வைக்க இன்று ஜாக்டோ ஜியோ புறப்பட்டு விட்டது. எல்லா கட்ட போராட்டத்தையும் நாங்கள் நடத்த தயாராக இருக்கிறோம் என்பதை தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதன் காரணமாக கிட்டத்தட்ட 27லிருந்து 31 வரை தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரத்தை 10 அம்ச கோரிக்கையை நாங்கள் வைத்து பிரச்சாரத்தை நடத்துகின்றோம். வருகின்ற 18 திருச்சியிலே ஜாக்டோவுடைய மாநில மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் கூட்டம், உயர்மட்ட கூட்டம் நடைபெறுகிறது. அந்த இடத்திலும் இதற்கான தொடர்கட்ட போராட்டத்தினுடைய வீச்சை நாங்கள் அதிகரிக்க கூட இருக்கின்றோம். இதனுடைய தொடர்ச்சியாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவிக்கவில்லை என்று சொன்னால் வருகின்ற 18/11/25 நவம்பர் மாதத்தில் ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தத்தை நாங்கள் நடத்துகின்றோம்.
நவம்பர் 18
ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் என்பது வாழ்வாதாரத்தின் பென்ஷனை நீங்கள் அறிவிக்க வேண்டும். டெட் என்கின்ற தேர்வை புகுத்தி ஆசிரியரிடத்திலே அதிருப்தி ஏற்படுத்தி இன்று உச்சநீதிமன்ற தீர்ப்பின் காரணம் காட்டி இன்று ஆசிரியர்கள் இன்று தேர்வுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். மறுசீர் ஆய்வு மனுவை, சீராய்வு மனுவை கொண்டு வந்த தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் பள்ளி கல்வி அமைச்சருக்கும் நாங்கள் பாராட்டுகின்றோம். அதே நேரத்தில் 2010க்கு முன்பு பணியில் சேர்ந்த ஆசிரியர்களை எப்படி தேர்வு செய்வது என்பதுதான் என்னுடைய கேள்வி. எனவே அவர்களுக்கு தவிர்ப்பு வழங்க வேண்டும் என்பதை சட்டமன்றத்தில் நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்பதையும், குறிப்பாக டெட்டை நீங்கள்
நடப்பு சட்டமன்ற கூட்டத்தில்
தற்பொழுது நடந்து கொண்டிருக்கிற சட்டமன்ற கூட்டத்தில் நீங்கள் அதை நடைமுறைப்படுத்தி நீட்டுக்கு எப்படி விலக்கு வேண்டும் என்று கேட்ட தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த டெட்டுக்கும் விலக்கு வேண்டும் என்கின்ற சட்டத்தை நீங்கள் அமுல்படுத்திட வேண்டும் என்ற வேண்டுகோளை வைக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் இடைநிலை ஆசிரியர் ஊதியம் முரண்பாடுகள், முதுநிலை ஆசிரியர் ஊதிய முரண்பாடு, தலைமை ஆசிரியருடைய மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர், உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட பட்டத ஆசிரியர் உள்ளிட்ட உடற்கல்வி ஆசிரியர் உள்ளிட்ட அத்தனை ஆசிரியருடைய ஊதிய முரண்பாடுகளையும் அரசுடைய ஊதிய முரண்பாடுகளையும் நீக்கிட வேண்டும் என்ற கோரிக்கை. குறிப்பாக அங்கன்வாடி, சத்துணவு, ஊர்ப்புற நூலகர்கள், செவிலியர்கள், பகுதி நேர ஆசிரியர்களுக்கெல்லாம் காலமுறை வைத்து வழங்கிட வேண்டும் என்ற வேண்டுகோளையும், அரசாணை 243 ரத்து செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளையும் இதெல்லாம் நீங்கள் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று இந்த 10 அம்ச கோரிக்கை தாங்கி நாங்கள் வீதியில் வந்திருக்கிறோம். உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்ற வேண்டுகோளை தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நடப்பு சட்டசபையில இது குறித்து தீர்மானம் எதுவும் கொண்டு வரப்படவில்லைன்னா அடுத்த கட்ட நடவடிக்கையா நீங்க என்ன பண்ண போறீங்க?
18ஆம் தேதி திருச்சியில் கூடுகின்றோம். அந்த இடத்தில் அடுத்த கட்ட நிலைப்பாடை எடுப்போம். தொடர் கால
உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் கூட்டம் திருச்சியில் நடக்குது.
ஓகே ஓகே
திருச்சியில் நடைபெறுகிறது. அந்த இடத்தில் நாங்கள் அதற்கான முடிவை நாங்கள் அறிவிப்போம்.
முடிவு
ஓகே.
ஜாக்டோ மாநில ஒருங்கிணைப்பாளர் இராதாஸ்.
இறுதி முடிவு இப்போதைக்கு ஒரு முடிவை மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் முடிவை எடுத்திருக்கிறோம். இது இந்த தொடர்கட்ட போராட்டத்தை வந்து முதல்ல 27ஆம் தேதியிலிருந்து, அக்டோபர் 27ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 31ஆம் தேதி வரைக்கும் அனைத்து பள்ளிகள், அனைத்து அரசு அலுவலகங்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அலுவலர்களையும் ஆசிரியர்களையும் சந்தித்து ஜாக்டோ ஜியோனுடைய நியாயமான காரணத்தை விளக்கி அவர்களையெல்லாம் போராட்ட களத்திற்கு கொண்டு வருவோம். முதல்ல அது 5 நாள் போராட்டத்திற்கான பிரச்சார யுக்தியை நாங்கள் கடைபிடிக்கிறோம். அது முடிந்த பிறகு நவம்பர் 18ஆம் தேதி இந்த அரசுக்கு கடைசியாக ஒரு வாய்ப்பாக ஒரு அடையாள வேலை நிறுத்தத்தை தமிழ்நாடு முழுவதும் ஜாக்டோ ஜியோ முக்கியமாக அனைத்து அரசு அலுவலர்களும் ஆசிரியர் பெருமக்களும் அந்த ஜாக்டோ ஜியோவில் பங்கேற்று ஒரு நாள் வேலை நிறுத்தத்தை நாங்கள் சொல்லுவோம். அரசு அதற்கும் செவி சாய்க்கல அப்படின்னு சொன்னால் மீண்டும் மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் கூட்டம் நடத்தி தொடர்கட்ட போராட்டத்தை அல்லது வேலை நிறுத்தத்தை ஜாக்டோ ஜியோ முடிவெடுக்கும். அந்த நிலைக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தள்ள மாட்டார்கள் என்று நம்பிக்கையோடு நாங்கள் காத்திருக்கிறோம். ஏனால் 5 ஆண்டுகள் இந்த அரசுக்கு ஜாக்டோ ஜியோ மிக பெரும் பக்கபலமாக இருந்து இந்த அரசுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தோம். கடந்த காலங்களில் தொடர் போராட்டத்தை நம்ம நடத்தினோம். மாண்புமிகு முதல்வர் வந்து தான் நீங்களாம் இந்த அரசுக்கிட்ட போராட்டம் நடத்தாதீங்க, எங்கள் அரசு வந்த உடனே நாங்கள் அதை மீட்டு தருவோம், உடனடியாக நாங்கள் பழைய பென்ஷன் திட்டத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்துவோம்னு சொல்லி தங்களுடைய தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு. அதை இப்போ முடிய போகுது. அதற்குள்ளே அவர் செய்திடணும்னு லட்சக்கணக்கான அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஏற்கனவே 2016 ஜெயலலிதா அம்மையார் முதல்வராக இருக்கும்போது சாந்தசீலர் ஞாயர் தலைமையில் இந்த தன் பங்கேற்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவதற்கு ஒரு நபர் கமிஷன் அமைச்சாங்க. அன்னைக்கு அந்த கமிஷனுடைய அறிக்கையெல்லாம் எங்கேயோ போயிருச்சு. மீண்டும் ககன் சிங் தலைமையில் இன்னைக்கு ஒரு நபர் கமிஷனாக அவங்க அமைச்சிருக்கிறாங்க. செப்டம்பருக்குள்ள அவங்களுடைய அறிக்கையை தரேன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இந்த செப்டம்பர் முடிஞ்சு இப்போ அக்டோபர் வந்துருச்சு. அதனால தான் எங்களுடைய போராட்ட களத்து தமிழக அரசே தள்ளி விட்டுருக்கு. நாங்களாம் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நாங்கள் போராட்டத்தை முன்னெடுக்கல. கடந்த 5 ஆண்டுகளாக வெறும் கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டத்தை தான் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் வேலை நிறுத்த போராட்டத்தை தமிழக அரசே இன்னைக்கு எங்களை தள்ளி விட்டுருக்கிறாங்க. இது நாட்டு மக்களுக்கு நல்லதல்ல. ஏழை எளிய மாணவர்களுடைய கல்வியை வீணாக்குவதை அரசு விரும்பாதுன்னு நாங்களாம் நினைக்கிறோம்.
பள்ளிகள் மூடப்படுவதை நாங்கள் விரும்பலை, ஆசிரியர்கள் விரும்பலை. ஒரு மகிழ்ச்சியாக பணியாற்றணும்னு தான் ஆசிரியர்கள் அனைவருமே நாங்கள் நினைக்கிறோம், அரசு ஊழியர்களும் நினைக்கிறோம். அந்த மகிழ்ச்சியான சூழலை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உருவாக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. போராட்ட களத்துக்கு மீண்டும் எங்களை தள்ளாதீங்க அப்படின்னு தான் அவர்கிட்ட நாங்கள் கோரிக்கை வச்சுக்கிறோம். அதை வந்து சரி செய்து மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதுதான் அனைவருடைய முழுமையான கோரிக்கையாக இருக்குது. மற்றதெல்லாம் சிறு சிறு கோரிக்கையாக இருக்குது, 10 அம்ச கோரிக்கைகள். அந்த 10 அம்ச கோரிக்கைகளும் படிப்படியாக அவங்க நிறைவேற்றி தருவாங்க அப்படின்னு நாங்கள் நம்பிக்கை தெரிவிச்சிருக்கோம். மாநில ஒருங்கிணைப்பாளர் ஞானசேகரன்.